இந்தியா மாதிரியான ஒரு கண்ட்ரிக்கு வந்து வரவே கூடாத ஒரு deficiency என்ன தெரியுங்களா? Vitamin D deficiency. ஏன் அப்படின்னா சன்லைட் ரொம்ப ப்ராப்பராக கிடைக்கிது நமக்கு. ஆனால் நம்ம சன்லைட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறோமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம தலையில் எண்ணெய் வச்சுக்க மாட்டோம், சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆக மாட்டோம். அப்படியே எக்ஸ்போஸ் ஆனாலும் சன்ஸ்க்ரீன் போட்டுட்டு இல்லை கை எல்லாத்தையுமே மூடிட்டு தான் நம்ம வெளியில் போகிறோம். ஏன்னா நமக்கு கம்ப்ளெக்ஷன் தான் முக்கியம், ஹெல்த் முக்கியமே கிடையாது. ஆஸ் அ டாக்டர் ஹெல்த் தான் முக்கியம் அப்படின்னு நான் சொல்லுவேங்க. ஏன் அப்படின்னா விட்டமின் டி டெஃபிஷியன்சினால் போன் லாஸ் வரும், ஜாயிண்ட் பெயின் வரும், அது மட்டும்தானே உங்களுக்கு தெரியும். இன்னும் ஏராளமான வியாதிகள் இருக்குது. லோ பேக்கேக் இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கு ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கா? டிப்ரெஷன் அதிகமாக இருக்கா? மூட் ஸ்விங்ஸ் அதிகமாக இருக்குதா? இல்லை தூக்கமின்மையால் அவதிப்படுகிறீர்களா? இரவில் வந்து குரட்டை விடுகிறீர்களா? இல்லை உங்களுடைய ஸ்கின்ல வந்து ஆக்னி மார்க்ஸ், ரொம்ப ஏஜ் ஸ்பாட்ஸ் எல்லாம் இள வயதிலேயே வந்து வயது முதிர்ந்த தோற்றம் இருக்கா? முடி கொட்டுதா? ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இருக்கா? கேன்சர் இருக்கா? ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கா? எல்லாத்துக்குமான ஒரே துடுப்பு சீட்டு என்ன தெரியுமா? விட்டமின் டி, சன் எக்ஸ்போஷர் தான். சன் எக்ஸ்போஷர் இருந்தால் போதும்.